எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கிய அதிமுகவில் அவருடைய ஆட்சி காலத்தில் சபாநாயகராக விளங்கியவர் தான் வந்து பிஹெச் பாண்டியன் அவர்கள். அவருடைய மகன் தான் மனோஜ் பாண்டியன். அதிமுகவில் எம்எல்ஏ, எம்பி, கட்சி பதவிகள் அப்படின்னு நிறைய பொறுப்புகள் இருந்தவர். ஒரு கட்டத்தில் ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆ அப்படின்னு வரும்பொழுது ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருந்தவர். ஓபிஎஸ் அவர்களுடைய மிக தீவிர ஆதரவாளராக வலம் வந்த manoj pandiyan அவர்கள் திடீர்னு யாருமே எதிர்பார்க்காத வகையில் திமுகவில் வந்து இணைஞ்சிருக்காரு. சமீப நாட்களில் வந்து செந்தில் பாலாஜி, தங்க தமிழ்ச்செல்வன், அன்வர் ராஜா இவர்கள் வரிசையில் வந்து இப்போ மனோஜ் பாண்டியனும் இணைந்திருக்காரு திமுகவில். திமுகவில் இணைஞ்சவர் யாரு, இது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் அப்படிங்கிறத விட திமுகவில் இணைஞ்சவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நான் சொன்ன இவங்க எல்லாருமே சொல்ற முக்கியமான விஷயம் வந்து அதிமுகவுடைய தற்போதைய தலைமை மீதான அதிருப்தியை தான் வெளிப்படுத்தியிருக்காங்க. இதில் manoj pandiyan அவர்கள் வந்து ஒரு படி மேலே போய் தன்னுடைய எம்எல்ஏ பதவியே வந்து ராஜினாமா பண்ணிட்டார். இவருடைய முடிவு ஓபிஎஸ்க்கு பின்னடைவா அப்படின்னா கண்டிப்பாக பின்னடைவு தான். ஆனால் அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் இறங்கியிருக்கிற ஓபிஎஸ் அவர்களுடைய செயல்பாடுகள் மீதான விமர்சனங்களை காட்டிலும் திரு செங்கோட்டையன் போன்றவர்கள் எல்லாம் வெளியேறுகின்ற அல்லது வெளியேற்றப்படுகின்ற அதிமுக தலைமையோட செயல்பாடுகள் மீது தான் வந்து இவங்க எல்லாரும் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அதிமுகவிலிருந்து வந்தவங்க எல்லாரும் இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து திமுகவுக்கு சாதகம் அப்படிங்கிறத விட அதிமுகவுடைய பின்னடைவுக்கு, குறிப்பாக அதிமுகவுடைய தற்போதைய தலைமை மீதான அதிருப்திக்கு ஒரு வலு சேர்க்கிற விதமாக தான் இந்த நிகழ்வுகள்லாம் அமைஞ்சிருக்கு. ஓட்டு போடுறதை தாண்டி பெருசாக அரசியல் ஆர்வம் இல்லாதவங்க கூட வந்து இந்த அளவுக்குலாம் கூட எதிர்பாராத விஷயங்கள்லாம் வந்து நடக்குமா அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு சமீப கால அரசியல் நிகழ்வுகள்லாம் அமைஞ்சிட்டு இருக்கு. பார்க்கலாம். Thank you.